நீலகிரி மாவட்டத்தில் தேயிலைக்கு அடுத்தபடியாக மலை காய்கறிகளான கேரட், பீட்ரூட், உருளைக்கிழங்கு, முட்டைகோஸ், பீன்ஸ் உள்ளிட்டவைகள் பல ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. விளைச்சலை பெருக்குவதற்கு விவசாயிகள் ரசாயன உரங்களை அதிகளவில் பயன்படுத்துவதால் மண் வளம் பாதிக்கப்படுகிறது. மேலும் ரசாயன உரங்கள் மூலம் விளைவிக்கப்படும் காய்கறிகளை உட்கொள்ளும் மக்களுக்கு பல்வேறு நோய்கள் தாக்கும் அபாயமும் உள்ளதாக கூறப்படுகிறது. இயற்கை விவசாயம் செய்வதன் பயன்கள் குறித்தும் ரசாயன மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலம் ஏற்படும் தீமைகள் குறித்தும் விவசாயிகளுக்கு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. இந்த நிலையில் உதகை குளிசோலை பகுதியில் உள்ள பண்ணை வைத்திருக்கும் விவசாயி தனது நிலத்தில் இயற்கை முறையில் விவசாயம் செய்து வருகிறார். இதுகுறித்து அவரிடம் கேட்டபொழுது, ரசாயன உரம் பயன்படுத்தி விளையும் காய்கறிகளை விட இயற்கை விவசாயத்தில் விளையும் காய்கறிகள் சுவையாகவும் சத்து மிகுதியாகவும் இருக்கும். இயற்கை விவசாயத்தில் செலவினங்களை பொறுத்தவரை ரசாயன விவசாயத்தை விட குறைவாகவே உள்ளது. மேலும் இங்கு விளையும் காய்கறிகளை உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வாங்கி செல்வதாக தெரிவித்தார்.
வணக்கம், நான் குளிசோலை அரோமா ஃபார்ம்லேருந்து பேசுகிறேன். நாங்கள் வந்து அட்வான்ஸாக வந்து ஏரோபோனிக் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து 2 செடி வைக்க வேண்டிய இடத்துல 24 செடி வச்சு இதில் வளர்க்கலாம். அதில் வந்து நல்ல பயன் இருக்குது. அந்த மாதிரி நிறைய புதுசு புதுசாக திட்டங்கள் பண்ணுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்குறோம். எருவெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற வேஸ்ட்டான பொருள்களையும் எடுத்து அதையே வந்து மறுபடியும் ரீசுழற்சி பண்ணி அதை எருவாக பண்ணுறோம், மாற்றுறோம். அந்த மாதிரி நிறைய இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸும் நாங்கள் போட்டுட்ருக்கோம். எல்லோரும் இதை மாதிரியே எல்லோரும் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல பயன் கிடைக்கும்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.